மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
மதுரை மாவட்ட தளபதி விஜய் மக்கள் இயக்கம் வடக்கு மாவட்டம் விஜய் அன்பன் கல்லணை சார்பாக மதுரை அமிர்தம் தியேட்டரில் நடிகர் தளபதி விஜய் நடிப்பில் உருவான கில்லி திரைப்படம் திரையரங்கில் ரீ ரிலீஸ் செய்யப்பட்டது. திரையரங்குகளில் பட்டாசுகள் வெடித்து மேளதாளங்கள் முழங்க ரசிகர்கள் கோலாகல கொண்டாட்டம். மேலும் விஜய் மக்கள் இயக்கத்தின் மாவட்ட செயலாளர் கல்லணை தலைமையில் கேக் வெட்டி கொண்டாடப்பட்டது. உடன் தளபதி பிரியன் நடராஜன், ரமேஷ், விஷால் ஜெயின் ஈஸ்வரன் மற்றும் பலர் கலந்து கொண்டனர். Madurai Diary செய்திகளுக்காக கே. திருப்பதி.
தளபதினாலே அது வெற்றி தான். அது ஆக்சுவலி இன்னைக்கு கில்லிக்கு ஏன் இவ்வளோ இம்பார்ட்டன்ட்னா, இது பேஸ்ட் ஆன் மதுரை பேஸ்டு படம். மதுரையில் இன்னைக்கு சித்திரை திருவிழாவுக்கு எந்த லெவலுக்கு நம்ம எல்லாம் எதிர்பார்த்து காத்திருக்கோமோ, இன்னைக்கு எல்லாம் கோயிலுக்கு போறவங்கலாம் விட்டுட்டு கூட தளபதியோட தரிசனத்துக்காக வந்திருக்கோம். ஸோ இது எங்களுக்கு நம்மளுக்கு ரெண்டு கொண்டாட்டம் மாதிரி. மதுரையில் கள்ளழகர் இறங்குறது ஒரு திருவிழா கொண்டாட்டம்னா, இன்னைக்கு கில்லி திருவிழா ஒரு கொண்டாட்டம் தான். கில்லி மட்டும் இல்லை, புறா படம் வந்தாலும் நாங்கள் இதே க்ரௌடு இருக்கும், லியோ படம் வந்தாலும் திருப்பி இதே க்ரௌடு இருக்கும், கோட்டு வந்தாலும் எங்களுக்கு தேவை தளபதி தான். படம்ன்றது நடிகர்ன்றது நடிகைகள் வேற. எந்த படம் வந்தாலும் இந்த கொண்டாட்டங்கள் தொடர்ந்துகிட்டே இருக்கும். இது மதுரையில அதை விட பிரம்மாண்டமா இருக்கும். அதாவது நடிகர்களோட தலைநகரம் சென்னையா இருந்தாலும் ரசிகர்களோட தலைநகரம் மதுரை தான். அதை இன்னைக்கு இந்த கில்லி செலிப்ரேஷன் ப்ரூவ் பண்ணிட்டு இருக்கு.
இன்னைக்கு என்ன பண்ணீங்க? இன்னைக்கு என்னென்ன பண்ணீங்க?
இன்னைக்கு சேம், அதாவது ஒரு புது படம் வந்தா என்ன செலிப்ரேட் பண்ணுவாங்களோ ரசிகர்லாம் பாத்தீங்கன்னா, இப்ப நடந்து வரப்ப பசங்கெல்லாம் பார்த்தேன், அவ்வளவு ஆரவாரமா நடந்து வந்தாங்க. இது எங்களுக்கே இந்த தேட்டர்ல நாங்க நிறைய படம், குஷி படம் முதற்கொண்டு இங்க தான் அமீரகத்துல தான் பார்த்தோம். ஸோ அந்த ஒரு வைப் இருக்கும். என்னன்னா, ஒரு பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து பசங்க முன்னாடி இப்போதான் பைக்லாம் இருக்கு, அப்ப நடந்து வர மாதிரி இப்போ பார்த்தா இதே சாரசாரியா பசங்களாம் நடந்து வராங்க. ஸோ அதே மாதிரி ட்ரம் செட் வச்சிருந்தோம், கேக் கட்டிங் செலிப்ரேஷனு. ஸோ பால் எதுவும் ஊற்றக்கூடாதுன்னு நாங்கள் சொல்லிட்டோம். ஏன்னா தளபதி எங்களுக்கு உத்தரவு, பொதுச்செயலாளர் இட்ட உத்தரவு வந்துட்டு பால் வந்து இனிமேல் அபிஷேகம்லாம் பண்ணக்கூடாது, ஏன்னா பொதுமக்கள் சார்ந்து தான் நம்ம பயணிக்கணும்னு சொன்னதுனால அந்த மாதிரி செலிப்ரேஷனை கட் பண்ணிட்டு நார்மலா இப்போ வெடி போடுறது இது ஏன்னா நம்மளோட மகிழ்ச்சியை தெரிவிக்கிறது. இப்போ அழகர் ஆத்துல இறங்குறப்ப நம்ம வெடி போட தான் போறோம். அந்த மாதிரி விஷயமா இந்த வெடி போட்டு கேக் வெட்டி கொண்டாடிட்டு இருக்கோம்.
ஓகேண்ணா.
ஓகே, ரொம்ப நன்றி. நான் விஜய் அன்பன் கல்லாணை, மதுரை வடக்கு மாவட்டத்தில். ரொம்ப நன்றி, thank you.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.